அனைவருக்கும் வணக்கம். கடந்த 2022ல இருந்து கண்டினியூவா 2025 வரைக்கும் எங்க தென்காசி மாவட்டம் அதை சுத்தி இருக்கக்கூடிய அத்தனை பகுதியிலையும் இருக்கக்கூடிய ஆதரவற்ற இல்லங்களுக்கெல்லாம் நாங்க சென்று எங்களால முடிஞ்ச ஹெல்ப் எல்லாம் ஒவ்வொரு தீபாவளிக்கும் பண்ணிட்டு இருக்கோம். இந்த event டை நாங்க எப்படி பண்றோம் அப்படின்னா, தேர்ந்தெடுக்கப்பட்ட அந்த ஆதரவற்ற இல்லங்களுக்கெல்லாம் 1 மந்த்துக்கு முன்னாடி நாங்க கால் பண்ணிடுவோம். கால் பண்ணி அவங்களுக்கு அந்த டைம்ல என்னென்ன தேவைகள் இருக்கு அப்படிங்கறத வாங்கி ஒரு லிஸ்ட் அவுட் எடுத்து வச்சுப்போம். இந்த லிஸ்ட் அவுட்டை எங்க டீம் மெம்பர்ஸ் நாங்க எல்லாரும் சேர்ந்து பேசி அதை ஒரு பேம்ப்ளெட் மாதிரி ரெடி பண்ணி வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் இதுல எல்லாம் வைப்போம். சோசியல் மீடியாலையும் ஷேர் பண்ணி எங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ் கிட்ட இருந்தெல்லாம் அமௌண்ட்ஸ் இந்த மாதிரி டொனேஷன்ஸ்லாம் கலெக்ட் பண்ணுவோம். அண்ட் ஃபைனலாக கலெக்ட் பண்ண அமௌண்ட் வச்சு event டுக்கு போறதுக்கு 1 வீக்குக்கு முன்னாடி தேவையான பொருள் எல்லாம் பர்ச்சேஸ் பண்ணிடுவோம். தேவையான பொருள் பர்ச்சேஸ் பண்றது மட்டும் இல்லாம ஓல்டு கிளாத்தஸும் நாங்க வந்து கலெக்ட் பண்ணுவோம். இது வந்து ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லாவே கலெக்ட் பண்ணுவோம். இப்படி கலெக்ட் பண்ண எல்லா திங்ஸையுமே ஒவ்வொரு வருஷமும் தீபாவளிக்கு 2 நாளைக்கு முன்னாடி நாங்க எல்லாரும் டீமா ஃபார்ம் பண்ணி எந்தெந்த ஆசிரமத்தை சூஸ் பண்ணிருக்கோமோ அந்தந்த ஆசிரமத்துக்கு போய் அவங்கவங்களுடைய தேவைகளுக்கு அந்த திங்ஸ் எல்லாம் கொடுத்துட்டு வருவோம். இதுல நாங்க எந்த மாதிரி ஆசிரமங்களை சூஸ் பண்றோம் அப்படின்னா, குழந்தைகள் காப்பகம், அதாவது ஆதரவற்ற குழந்தைகள், அதுக்கப்புறம் முதியோர் இல்லங்கள், அது மட்டும் இல்லாம ஊனமற்ற மனநலம் பாதிக்கப்பட்ட இருப்பாங்க இல்லையா, இந்த மாதிரி இந்த 3 கேட்டகரியா இருக்கக்கூடிய ஆசிரமங்களை தான் நாங்க ஒவ்வொரு வருஷமும் சூஸ் பண்ணிட்டு இருக்கோம். இதுல பாத்துக்கிட்டீங்கன்னா, இப்ப நம்ம குழந்தைகள் காப்பகம் அப்படின்னு போறோம்னா குழந்தைகளுக்கான தேவைகள், அதாவது குழந்தைகள் காப்பகத்துக்கு போகும்போது ஃபர்ஸ்ட் ஓல்டு கிளாத்தஸ் அதுக்கு கொடுத்துருவோம். அண்ட் then அவங்களுக்கு டெய்லி நீட்ஸ் இருக்கும் இல்லையா, சோப்பு, அதுக்கப்புறம் பேஸ்ட், ப்ரஷ்ஷு, சீப்பு, இந்த மாதிரி டெய்லி நீட்ஸையும் நாங்கள் வாங்கிட்டு போய் கொடுப்போம். அது மட்டும் இல்லாமல் stationery items, note, book, pen, A4 sheet, geometry box, இந்த மாதிரி ஸ்டேஷனரி ஐட்டம்ஸும் நாங்கள் போய் வாங்கிட்டு போய் கொடுப்போம். அது மாதிரி இப்போ ஓல்டேஜ் ஹோம் போறோம் அப்படின்னா அங்க இருக்கவங்க எல்லாம் வயசானவங்களா தான் இருப்பாங்க. அவங்களால நம்மள மாதிரி டெய்லி ரெகுலரா சாரீஸ் எல்லாம் வியர் பண்ண முடியாது. ஸோ அந்த மாதிரி வயசான பாட்டிங்களுக்கெல்லாம் புதுசாவே நாங்க நைட்டி, அதே மாதிரி அந்த வயசான தாத்தாங்களுக்கு புதுசா கைலி, அது மட்டும் இல்லாம துண்டு, பெட்ஷீட்டு, பாய், இதெல்லாம் நாங்க புதுசா வாங்கி கொடுப்போம். அது மட்டும் இல்லாம வயசானவங்களுக்கு தேவையான அந்த மருத்துவ உபகரணங்கள் இருக்கும் இல்லையா, மாத்திரைகள், பிரஷர் மாத்திரை, சுகர் மாத்திரை, அது மாதிரியான மாத்திரைகளையும் நாங்க வாங்கிட்டு போய் கொடுக்குறோம். அடுத்து மூணாவதா மனநலம் பாதிக்கப்பட்ட மற்றும் ஊனமற்ற இல்லவங்களுக்கு போகும் பொழுது அந்த மனநலம் பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு நாங்க நாப்கின்ஸ் வாங்கிட்டு போய் கொடுப்போம். அந்த நாப்கின்ஸ் பார்த்தோம் அப்படின்னா பிளாஸ்டிக்ஸால இல்லாம நேச்சுரல்ஸா செய்யப்பட்ட பசலக்கீரையில செஞ்ச நாப்கின்ஸ் எல்லாம் நாங்க அவங்களுக்கு போய் கொடுக்குறோம். அது மட்டும் இல்லாம அவங்களுக்கு தேவையான இன்னர்ஸ் எல்லாம் நாங்க புதுசா போய் வாங்கிட்டு போய் கொடுப்போம். அது மட்டும் இல்லாம அவங்களுக்கு ஓல்டு கிளாத்தஸும் கொண்டுட்டு போய் கொடுப்போம். இந்த அடிப்படை தேவைகள் மட்டும் இல்லாமல் அந்த ஆதரவற்ற இல்லங்களுக்கு தேவைப்படக்கூடிய, அதாவது அவங்களுக்கு தேவைப்படக்கூடிய ஃபேனு, லைட்டு, அலமாரி, அதுக்கப்புறம் பரிமாறக்கூடிய அந்த பாத்திரங்கள், டம்ளரு, பிளேட்டு, அது மட்டும் இல்லாம ஒரு தண்ணி குடிக்கக்கூடிய அந்த குவளை, இதையும் நாங்க வாங்கி கொடுத்துட்டு இருக்கோம். இது மட்டும் இல்லாம ஒரு ஓல்டேஜ் ஹோமுக்கு பார்த்தோம் அப்படின்னா கொசு வலை கூட நம்ம அமைச்சு கொடுத்துருந்துருக்கோம்.
இவ்வளோ விஷயங்களையும் எங்க Chanron டீம் மெம்பர்ஸும் எங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ், அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஃப்ரெண்ட்ஸ் ஆஃப் ஃப்ரெண்ட்ஸ், இந்த சர்க்கிள், அது நாங்கள் வைக்கக்கூடிய ஸ்டேட்டஸ் மூலியமா எங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் அமௌண்ட் தருது, அவங்க ஃப்ரெண்ட்ஸ் அவங்கள நம்பி அமௌண்ட் தருது. இந்த மாதிரி டொனேஷனை வச்சு தான் இவ்வளோ வருஷமும் கண்டினியூவா பண்ணியிருக்கோம். இனி வரக்கூடிய காலங்களில் இதை கண்டிப்பா நாங்கள் பண்ணுவோம். இந்த டைம்ல நான் ஒருத்தங்களுக்கு thank பண்றேன். யாரு அப்படின்னா எங்களுக்காக, எங்க டீமுக்காக, எங்க ஃப்ரெண்ட்ஸ், அவங்க ஃப்ரெண்ட்ஸ்ன்னு சொல்லி ஒவ்வொரு வருஷமும் எங்களை நம்பி டொனேஷன் தரக்கூடிய அத்தனை டோனர்ஸ்க்கும் நன்றி. ஈதல் இசைப்பட வாழ்தல் அது வல்லது ஊதியமில்லை உயிருக்கு.